இப்போ வந்து இலையை நல்லா கழுவிக்கங்க. கழுவிட்டு இலையை எடுத்து வச்சுக்கலாம். நம்ம பச்சையாக தான் எல்லாத்தையுமே அரைக்க போகிறோம், எதையும் வதக்கலை. ஒவ்வொன்றா சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ரன்னிங் நோஸ்லாம் இருக்குல்ல, மூக்குலேருந்து தண்ணி ஒழுகிக்கிட்டே இருக்குது, ஜுரம் வரலைங்க, ஆனால் ஆனால் ஜுரம் வரப்போகுது அப்படி ஒரு சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்லாம் இருக்கு இல்லையா, அவங்களாம் தாராளமாக இந்த குழம்பு எடுக்கலாம். ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி இதை வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அப்புறமும் எதுவுமே சரியாகலாம் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகலாம். இல்லைனா வீட்லேயே இது சூப்பர் ரெமிடிங்க. இது கூட புளி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வச்சுட்டோம், அந்த அளவே போதுங்க. காரத்தை பார்த்துக்கங்க, ஏற்கனவே நம்ம மிளகு வச்சுருக்கோம். இப்போ இதையும் நம்ம இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் போல் கடுகு போட்டு பொரிய விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த சாந்து வந்து இது வெடிச்சதுக்கப்புறம் உச்ச வாசனை போகணும். அது அளவுக்கு நம்ம இதை வதக்கணும். வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சப்போ அம்மியை கழுவி தண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த தண்ணி மட்டும் சேர்க்க போகிறேன்.